வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷ்னல் பர்பஸ் ரிலேட்டடான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆட்டோ பார்ட்ஸ் பைக் செய்யக்கூடிய manufacturing company தான். ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் வல்லம் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. கம்பெனி ட்ரைனர் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. சேலரி 20,500 ரூவா, இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் பிடிச்சது போக கையில் 15,800 ரூவா வரைக்கும் கிடைக்கும். அட்டனன்ஸ் போனஸும் கொடுக்குறாங்க. 2022லேருந்து 2025 வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள். மிஷின் ஆப்ரேட்டர் டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ பிஇ முடிச்சிருக்கணும். மேல் கேண்டிடேட்க்கு 3 ஷிஃப்ட்டு, ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு தான். Benefits ESI, PF, shift allowance, working டயத்தில் ஃப்ரீயாக ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. Cab route Kanchipuram, Tiruvallur, Arakkonam, Chengalpattu, Tambaram, Poonamallee, Walajabad, SP கோவில் நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமையோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ கொடுங்க, ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சுட்டு சென்னை சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.